அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் இந்த சாம்பார் தான் எல்லார் வீட்லேயும் பண்ணுவாங்க. அவ்வளோ சத்தானது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு, அப்படி மணக்க மணக்க இந்த சாம்பார் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த அரைக்கீரையை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ண, ஏன்னா அதில் மண் இருக்கும், அதனால் சுத்தமாக வாஷ் பண்ணிவிடுங்க. இதை புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து அதை ஊற போட்டிருக்கேன். துவரம்பருப்பு நான் மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன துவரம் பருப்பு இருக்கோ அதை கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இது பாருங்கள், இது முழுகிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இந்த சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. இதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா இதை அடிக்கடி உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ஒரு தக்காளி வந்து பருப்பில் போட்டு வேக வச்சிடுறேன். இன்னொரு தக்காளி வந்து அது வதக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு மூணு நாலு விசில் விடுங்க. இந்த பருப்பு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வேக வச்சாலுமே போதும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ புளியை கரைச்சி அதை வடிகட்டி அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த குழம்புக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, ரெண்டு தக்காளி ஒரு தக்காளி வேக போட்டேன் குக்கரில். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைய வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா கரண்டி வச்சு இப்படி கலக்கினாலுமே போதும், நல்லா மசிஞ்சிடும். பாருங்க, நல்லா மசிஞ்சிடுது. இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா இதுக்கு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் விடுறேன். கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, வெந்தயம், சீரகம் இது போடுறேன். எல்லாம் வந்து அரை அரை ஸ்பூன் தான் போடுறேன். வெந்தயம் மட்டும் கால் ஸ்பூன் போடுறேன். சீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகா, வெங்காயம் இதை போட்டு வதக்கிறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலாம் போடணும் போடக்கூடாது. இதுக்கு நம்ம தான் கீரை போடுறோம்ல, அதெல்லாம் போடணும் அவசியம் கிடையாது. ஒரு தக்காளியை போட்டு அதை வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரைக்கீரையை இதில் போட்டு போட்டு ரொம்ப இல்லை ஓரளவுக்கு வதங்கணும். இந்த கீரை என்ன தான் நீங்கள் போட்டாலும் அதை வதக்கும் போது ரொம்ப கம்மியாகிடும். அதனால் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இந்த கீரையை அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதாவது கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை சாப்பிடுவாங்க. சாம்பார் பொடி எனக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் பொடி போட்டு இருக்கிறேன். நான் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். இந்த சாம்பார் பொடி இதோடு சேர்ந்து வரட்டும். ஏற்கனவே மஞ்சள் பொடி வந்து நான் பருப்பில் போட்டு வேக போட்டுட்டேன். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி நீரை விட்டு அது கூடவே கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துட்டேன். தண்ணி வந்து தேவையான அளவு கொஞ்சமாக விட்டுக்கோங்க.
இது நல்லா கொஞ்சம் ரொம்ப கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தாலுமே போதும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நார்மல் சாம்பாரை விட இந்த சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணுது, இதேமாரி அடிக்கடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்கள் வீட்டில் எல்லாருமே. ரொம்ப சத்தானதும் கூட. இதை அடிக்கடி பண்ணுறது தான் இது. நம்ம தான் காலப்போக்கில் மறந்துடுறோம், அவ்வளோதான்.